வணக்கம் பிள்ளைகள், நாங்க இந்த இணைஞ்சிருக்கிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா Kalam With You என்ற யூடியூப் சேனலோட இணைஞ்சிருக்கோம். இந்த வீடியோல நாங்க என்ன விஷயம் காய்க்க போறோம்னு சொன்னா, முதலில் நான் கூறிய மாதிரி தரம் 6க்குரிய அலகுகள் இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றன. விஞ்ஞான பாட தர 6க்குரிய அலகுகள் வந்து இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றன. நீங்க நேற்றைய வீடியோல வந்து தரம் 6க்குரிய கணித பாட அலகுகள் சம்பந்தமான முதலாவது வட்டங்கள் சம்பந்தமான வீடியோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. பார்க்காதாக்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கொண்டு இன்றைய வீடியோல நாங்க என்ன விஷயம் காய்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த தரம் 6ல இருக்கிற விஞ்ஞான பாட அலகு சம்பந்தம், அதாவது விஞ்ஞானம் சம்பந்தமான சில விஷயங்கள் உன்னிட்ட சொல்லிட்டு நான் இந்த எங்க சேனல் பற்றியும் கொஞ்சம் விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன். இங்க பார், இந்த விஷயத்துல முதலாவது வந்து நீ இவ்வளவு காலம் முதலாம் ஆண்டுல இருந்து ஸ்காலர்ஷிப் வரையும் 5ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில வந்து கல்வி அமைச்சின் பாடத்திட்டத்துக்குள்ள சில வீடியோஸ் பார்த்து சில பாடங்கள் நீ படிச்சிருப்ப. ஆனா இன்றைக்கு இனி நாங்க படிக்க போற 6ஆம் ஆண்டுல இருந்து 11ஆம் ஆண்டு பாட பரப்புல வந்து எங்களை கல்வி அமைச்சுக்குள்ள வார பரப்பு தான் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த விஞ்ஞான பாடம். இந்த விஞ்ஞான பாடத்துல இந்த தரம் 6 பொறுத்தவரையில எங்களுக்கு 11 பாட அலகுகளை நாங்க என்ன செய்யறோம்னா இங்க நாங்க சொல்லிக்கொள்றோம். எத்தனை அலகு இருக்கு? 11 அலகுகள் இருக்குடாப்பு. இந்த 11 அலகுகள்ல நாங்க முதலாவது அலகா நாங்க தரம் 6ல கதைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா உயிர்ச்சூழலின் விந்தைகள் என்ற பாடத்தை நாங்க கேட்போம். இந்த உயிர்ச்சூழலின் விந்தைகள் சம்பந்தமான இங்க நாங்க படிக்கிற அலகு 11, அதாவது 11 பாடமுமே நீ முதல் பார்த்த விஷயமா தான் இருக்கும், எங்கேயோ கேள்விப்பட்ட விஷயமா தான் இருக்கும். எங்க கேள்விப்பட்டிருப்ப என்று கேட்டீங்கன்னா உங்க சுற்றாடல் பாடத்துல கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நாங்க தரம் 6ல வந்து முதலாவது விஷயமான உயிர்ச்சூழலின் விந்தைகளா இருக்கலாம். அங்கால கதைக்கப்புறம் ஒளி சம்பந்தமாக, நீர் சம்பந்தமாக, அனைத்து வீடு சடப்பொருட்கள் சம்பந்தமாக எல்லா பாடப்பரப்புலையுமே கதைக்க போறது இந்த உயிர்ச்சூழலின் விந்தைகள். அதோட வந்து தரம் 6க்குரிய பாடப்பரப்பான விஞ்ஞானம் சம்பந்தமா தான் நான் கற்றுக்கொள்ளும். அப்ப நீ என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா இந்த உயிர்ச்சூழலின் விந்தைகள் பற்றிய பாடப்பரப்பு பாட அலகுகளுடன் விளக்கங்கள் வந்து நாளைய வீடியோல உனக்கு வேற காத்திருக்கின்றது. நீ அதுக்கு என்ன செய்து கொள்ளுன்னு கேட்டீங்கன்னா தரம் 6ல இருக்கிற மாணவர்கள் இந்த வீடியோஸை பார்க்கணும்டா பெரியாக்கள் வந்து உங்களோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு அந்த நோட்டிபிகேஷன் பாரையும் நீங்க என்ன செய்து கொள்ளுங்கன்னு கேட்டீங்கன்னா ஒன் பண்ணி வச்சுக்கொள். அடுத்த வீடியோல நாங்க என்ன செய்வோம் கேட்டீங்கன்னா இந்த உயிர்ச்சூழலின் விந்தைகள் சம்பந்தமான விளக்கத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்க ஒரே ஒரு விஷயம் செய்து கொள்ளலாம் போதும். எங்கட Kalam With You என்ற யூடியூப் சேனலை நீ சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பாரையும் என்ன செய்து கொள்ளலாம், ஓபன் பண்ணிக்கொள். நீங்கள் எங்களுடன் இருந்தால் உங்களுடன் Kalam With You என்றும் உமக்காக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோல விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.